வந்தவர்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள் வணக்கம் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் இயக்குனர் ராட்சசன் மார்க் ஆண்டனி அப்புறம் இந்த குட் பேட் இதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து பஸ் இது ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்கீங்க பட் இதெல்லாம் மற்றவங்களோட இயக்கத்துல போச்சு இப்ப உங்களோட இயக்கத்துக்கு நீங்க எதாவது ஸ்கிரீன் பிளேவோ எழுதியிருக்கீங்களே இதுல என்ன ஸ்பெஷலாக இருக்கு ஆ சார் அதான் சார் இப்ப நீங்க இப்போ நீங்க வந்து மார்க் ஆண்டனி பாத்தீங்கன்னா ஒரு ஜேனாரு ராஜஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜேனாரு இப்போ நம்ம பண்ணிருக்கிற எனக்கு எப்போதும் வந்து சினிமா வந்து ஒரு தீம் ஒர்க் நம்புறேன் சார் நம்ம ஒரு தனிச்சு நம்ம அப்படியே திடீர்னு ஒன்று புதுசாக நம்ம மைண்டுக்குள்ள வந்துடுறேன் சார் இப்போ நான் இது வரைக்கும் சின்ன வயசுல இருந்து பார்த்த நண்பர்கள் படித்த புஸ்தகங்கள் அப்புறம் நான் பார்த்த விஷயங்கள் படங்கள் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ஒரு கதை உருவாக்க முடியும் ஸோ இந்த கதைக்கு இந்த சூதுவமுக்கு எனக்கு அதிகமான உதவி அதுக்கு தான் யோகராஜா இருக்கட்டும் நல்லா டீம் கதிரா இருக்கட்டும் அந்த யோகியா இருக்கட்டும் அப்படி எனக்கு நன்றி நான் டேரக்ஷன் இருக்கட்டும் இவங்க எல்லாருக்கும் விவாதிச்சு ஒரு இது இதை அதை தாண்டி வார்த்தை சொன்னா இல்லைங்களா என்னோட ஹெட் மாஸ்டர் இருக்கா இல்லைங்களா அவரு பேப்பர் தூக்கி மூஞ்சி நடிச்சுக்கிட்டே இருப்பாரு இது இந்த சீன் சூரிய கிடையாது இந்த சீன் சூரிய கிடையாது ஸோ அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்ட கஷ்டம்னு சொல்ல முடியாது சாதனைகள் ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது நம்ம ஒரு பெஸ்ட் ஒன்று வர்றதுக்கு வேலை செய்யற ஒரு ஜாலியும் இருந்தது பெரும்பாலும் இந்த ப்ரொமோஷன்ஸ் இருந்தால் படத்தை ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாள் வந்து ஹைப்பு கொடுக்குறதுக்கோசம் இந்த படம் இப்படி ஒரு கலெக்ஷன் வரும்னு சொல்லுவாங்க அப்புறமா வாயை படம் பாக்குற மாதிரி இருக்கணும் நிறைய பேர் சொல்றாங்க உங்க படம் எந்த அளவுக்கு இருக்கும் நாங்க வந்து ரொம்ப ஆனஸ்டா ஒர்க் பண்ணிருக்கோம் சார் அது எந்த மாதிரி இருக்கணும் இந்த படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் நீங்க கொடுக்கறதா சார் எங்களுக்கு நாங்க முன்கூட்டி நல்லா இருக்குன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் சார் உங்களுக்கு அது ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் தான் சார் இருக்கிற சொல்லுங்க மக்கள் தீர்ப்பு மகிழ்ச்சி தீர்ப்பு முன்னாடி நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது

நான் வந்து என்னுடைய எய்மு எல்லாம் சினிமாவில் நடிக்கிறேன்னு வந்தால் அடிப்படையில் நான் வந்து ஒரு திமுக தான் அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற காலத்துல இருந்து ஒரு திமுக தான் நான் வந்து சினிமாவில் வந்து பெற்ற பிறகு கலைஞர் அவர்கள் என்னை அழைத்து நடிகர் தலைவர் சிவாஜிக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகர் சினிமா உலகத்துக்கு கிடைச்சிருக்கிறேன் நீ நடித்தால் தூக்கு மேடையில் நிறைய வசனங்கள் இருக்கு அதை நீ நீ பேசினா தான் அதை பேச முடியும் ஆனால் நீ என்னோட படத்தில் நடித்தால் பல எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும் யோசிச்சு சொல்லுன்னு சொன்னார் நான் இப்போ சொன்ன அடிப்படையிலே நாங்கள் ஒரு திமுக காரணம் அதனால வந்து பராசக்தி மனோர வசனத்தெல்லாம் பேசி நடித்தவன் நான் எனக்காக நீங்க வசனம் எழுதும் போது இதை விட எனக்கு என்ன பெருமை வேணும் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லி நடித்தேன் அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகளையும் சந்திச்சேன் இப்ப நீங்க கேட்டீங்க அது மாதிரி வரும்போது இப்போ நான் வந்து செல்ஃபின்னு ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஒரு ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தினுடைய தந்தையாக நடித்தேன் இப்போ வந்து சலூன் ஒரு படத்தில் வேற கேரக்டர் புரிச்சேன் ஆனால் நீங்க கேட்ட மாதிரி மாநாடுல ஒரு அரசியல்வாதி இதுலயும் ஒரு அரசியல்வாதி இது அரசியல்வாதி என்னன்னா ஒரு நல்ல கண்ணியமான அரசியல்வாதி அப்படிதான் நடிச்சிருக்கேன் இன்னொன்று என்னன்னா நான் நடிக்கிற திரைப்படங்களை நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் ஒன்று சொல்லியிருக்கேன் நான் ஏற்றுக்கொண்ட தலைமையினுடைய தலைமைக்கு அவப்பெயர் வர்ற மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர்னா அதை நான் தவிர்த்து விடுவேன் அது நிச்சயமா நடிக்க மாட்டேன் அது இல்லாமல் நல்ல பாத்திரன்றப்ப நடிப்பேன் இதுல வந்து அரசியல்வாத தான் ஆனால் ஒரு கண்ணியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுக முன்னேற்றுவதற்கு அதுக்கு மேலே அது படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அதனால நடிச்சுட்டு வேற கேரக்டரும் நல்லா நல்ல கேரக்டரும் நடிச்சுட்டு இருக்கேன் சார் இதுல வந்து சூதுகவும் அதெல்லாம் போட்டீங்க ஆனா அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஏன் போடல அவர் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சவர் எல்லாருக்கும் தெரிஞ்சவரை பத்தி நம்ம தான் அவரை காட்டணும்னு அவசியம் இல்லை அதனால இல்ல ஆக்சுவா அவர் படம்னாவே எல்லாருமே குட்டிஸ்ல இருந்து எல்லாருமே எஸ்கே மாதிரி எல்லாருமே அவர் கவர் பண்ணிட்டாரு அவர் படம் விரும்பி போய் பார்ப்பாங்க இது வரைக்கும் இது ஆகல அப்படி இருக்கும் பொழுது அவர் பேர் போட்டாலே கொஞ்சம் உங்களுக்கு வரவேற்பு இன்னும் அதிகமா இருக்கும் எல்லா இடத்துலயுமே இது வந்து பிளஸ் பேக்ட்ராப் அதனால பண்றது இதெல்லாம் வந்து அவர் அவர் நடிக்கும் தான் போட்டுட்டு

இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்ஸே கிடையாது எல்லாமே கார்பரேட் மட்டும் தான் இங்கே படம் எடுத்துட்டு இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு சினிமா எடுக்கிற செலவு செலவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹையாக போயிட்டு இருக்கு நீங்க வந்துட்டு ஒரு இரநூறு கோடி மினிமம் ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு படம் எடுத்துனால நீ நூறு கோடி இல்லாமலாம் ஒரு படம் எடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்கு சினிமா போயிடுச்சு அந்த அப்படிப்பட்ட கால இடத்துல எங்களை மாதிரி ஒரு கண்டென்ட் ஒரேட்டடா ஃபிலிம் எடுக்கிறோம் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் ஒரு நியூ டெக்னீஷியன்ஸ் நியூ ஆர்டிஸ்ட் அப்படின்றவங்களோட நம்ம படம் பண்றோம் அப்படின்னா அது மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படுது பெரிய அந்த அவங்க பண்ற செலவுக்கும் அவங்க பண்ற அவங்க கொடுக்கற பப்ளிசிட்டிக்கும் நம்மளால ஈடு கொடுக்கவே முடியாது அப்ப இப்ப இன்னும் ஒரு படத்தை இருபது கோடி ரூபாய் பப்ளிசிட்டியை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அவ்வளவு பட ப்ரொடக்ஷன் கூட நம்ம அவ்வளவு பண்றோம் அப்படி இருக்கும்போது இந்த சூதுன்ற ஒரு டைட்டில் வந்து இத்தனை இத்தனை கலைஞர்கள் இதுல நல்ல கலைஞர்கள் நடிச்சு ஒரு நல்ல படமா வந்திருக்கு இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த டைட்டில் யூஸ் ஆகுதுன்னா அதுல ஒன்றும் தப்பு இல்லைன்றதுதான் என்னோட பாலிசி அது

சூதுகம்ல வந்து தாசுன்ற கேரக்டரா விஜய் சேதுபதி சார் நடிச்சிருந்தாங்க சூதுகம் டூல தாசுன்ற கேரக்டரும் இருக்கு குருநாத் கேரக்டரும் இருக்கு ரெண்டு ரெண்டு கேரக்டர்ஸுமே இருக்கு அதுக்குள்ள இது வந்து தாசுன்ற கேரக்டர்ல விஜய் சேதுபதி ரீப்ளேஸ் பண்ணிட்டு மிர்ஜி சார் நடிக்கல இஸ் கேரக்டர் இஸ் என்டர்டெயின் அந்த யூனிவர்ஸுக்குள்ள இவரும் ஒரு கேரக்டரா உள்ள சார் ஒரு ப்ரொடியூசரா நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க சார் இப்ப என்னன்னா இப்ப வந்து படத்தை ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு பண்ணிட்ட பிறகு படம் ரிலீஸ் ஆகும் போது ரிவ்யூன்னு ஒரு விஷயம் வருது சார் அது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய வருது அது நீங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா இப்ப வந்து பப்ளிக் ரிவ்யூ கொடுக்குறாங்க பப்ளிக் கொடுத்த விஷயத்த வந்து நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்றது யாருக்கும் உரிமை கிடையாது ஆனா வந்து ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்றாரு இது மாதிரி பண்ணாதீங்கன்றாரு அது நீங்க எப்படி ஏன்னா ப்ரொடியூசருக்கு தான் வந்து லாபம் நஷ்டம் ஒரு விஷயம் இருக்கு எப்படி பாக்குறீங்க சார் இந்த சினிமா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் நம்ம கையில் இருக்கு படம் எடுத்து முடிச்சதுன்னா இது வந்து பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டியா மாறி இருக்கு ஒரு படத்தை வந்து நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லி ரசிகர்கள் தான் நம்மளை எவ்வளவு பெரிய ஆளாவும் ஆகுறாங்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு ஸ்டார்ட் வருது ஒரு ஒரு பட்டம் கிடைக்குது அப்படின்னாலே அது வந்து அத்தனை நாள் அவங்க நடிச்சப்போ அந்த அந்த ரசிகர்கள் பார்த்து அவங்க கொண்டாடி அந்த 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 ரசிகர்களோட இதுதான் நம்மளை வந்து கொண்டு வந்திருக்கு ரெண்டாவது இன்னைக்கு ரிவியூஸ்ன்றது பார்த்துட்டீங்கன்னா ஒரு காலத்தில் சினிமாவில் வந்து ஒரு பேப்பரில் ரிவியூ வரும் தினத்தந்தியில பல மேகசின்ஸ் இருமுதம் மாணந்த உடன் இந்த மாதிரி இந்த மாதிரி பேப்பர்ல வளமுல வரும் நாங்க சின்ன வயசில் இருக்கிற காலத்திலலாம் பேப்பர் படிக்கிற காரணம் திட்டு டீ கடைக்கு போவோம் அந்த டீ கடையில் வந்து பத்து பேர் உட்காந்து இந்த படம் இது நல்லா இருந்துச்சு அப்படி பேசிட்டு இருப்பாங்க அன்னைக்கு டீ கடையில் உட்காந்து பேசுறது நீங்க பேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் யூடியூப்லயும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க இது வந்து எவாலுவேஷன் நான் பாக்குறேன் எவாலுவேஷன் கேட்ட மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணுமே தவிர அதை வந்து அப்போஸ் பண்ண முடியாது முடியாது நம்ம அப்போஸ் பண்ணணும் நம்ம சொன்னாலுமே அதை அப்போஸ் பண்ணவே முடியாதுன்றதுதான் உண்மை எதார்த்தம் இன்னைக்கு கலா எதார்த்தம் என்னன்னா யூடியூப்ல போய் யாரையும் பேசாதீங்க ட்விட்டர்ல யாரையும் போஸ்ட் பண்ணாதீங்களோ வயசுக்குள்ள யாரும் போஸ்ட் பண்ணாதீங்களோ வாட்ஸ்அப்ல யாரும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்களோ நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது இன்னைக்கு இதுதான் நியூ நார்மல் இதுதான் இன்னைக்கு இருக்க உலகம் இந்த உலகத்துக்கு நம்ம அடாப்ட் ஆகிட்டா நமக்கு நல்லது இந்த இத வந்து நான் எதிர்த்து முடியாதது என்னோட கருத்து என்னோட ஒப்பீனியன் நான் மற்றவங்களுக்கு போல நீங்க இப்படி இருங்க நான் சொல்ல வரும் போல சார் உங்களுக்கு சார் நாப்பத்தஞ்சு வருட காலமாக நீங்க நடிச்சிட்டு வரீங்க அப்ப இருந்த ஜென்டரக்ஷன் வந்து வேற இப்ப இருந்தவங்க வேற ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு ஹீரோ இருந்தாலும் சரி உடனே கே கேபன் போயிடுறாங்க ஒரு செகண்ட்ல கேபன் போயிடுறாங்க உள்ள போயிட்டு வர மாட்டுறாங்க டேரக்டர் வெளியே நின்று கத்து கத்துன்னு கத்துற அஸ்டன்ட் டேரக்டர்லாம் போய் நிற்கிறாங்க இப்போ நீங்க அப்போ பார்த்ததுக்கும் இப்ப இருக்கிற ஆர்டிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம் பாக்குறீங்க சார் அப்ப என்னன்னா கேரவன் அந்த மாதிரி இல்ல ஒரு அவுடோர் ஷூட்டிங் போனா கூட ஒரு வீட்டில தான் எல்லாரும் ஒன்னா உட்காந்துருப்போம் இல்ல ஷூட்டிங் பக்கத்துல வீடே இல்லைன்னா ஒரு மரத்தடியில எல்லா ஆர்டிஸ்டும் உட்காந்துருப்போம் அப்ப அங்க என்னன்னா எல்லா விஷயமும் பேசுவோம் ஆர்ட் அடிப்போம் எல்லா விஷயங்களும் பேசுவோம் அதுக்கப்புறம் சரி இப்போ எடுக்க போகிற ஷார்ட்டு இந்த சீன் இருக்கு இந்த சீனில் ஒரு டேலாக் என்ன என் டயலாக் இது நீ இதை சொல்லு நான் அதை சொல்கிறேன் இது வேண்டாம் அப்படி கேரக்டர் கூப்பிட்டு இப்படின்னா இதெல்லாம் ஒரு அன்யோன்யம் இருக்கும் மத்தியானம் என்ன சாப்பிட்றான் உனக்கு என்ன இது மாதிரி ரொம்ப ஒரு அந்யோன்யம் இருந்தது அது இப்போ குறைஞ்சிருக்கு அது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து என்னென்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும் ஆனால் ஒன்று விஞ்ஞான வளர்ச்சியில வந்து பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும் ஆனா அதனால எந்த வகையும் சினிமா வந்து இறங்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது சினிமா பிரமாதமா சினிமா இன்னைக்கு முன்னேற்றமா இருக்கு அன்னைக்கு நாங்கள்லாம் ஒன்னா இருந்ததுனால பிரமாதம் நினைச்சோம் இன்னைக்கு என்ன இருந்து வர்றதுனால நடிப்பு கம்மியா இருக்கு சொல்ல முடியாது பின்னி எடுக்கிற நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க ஒண்ணு இல்ல உதாரணத்துக்கு கருணா உட்கார்ந்து இருக்காரு பல விதமான காமெடி மட்டும் இல்லை கேரக்டர் ஒன்று பண்ணுறாரு எல்லாம் பண்ணுறாரு இப்போ சிவா இருக்காரு சிவா எனக்கு தெரிஞ்ச சிவா இல்ல சினிமாவில் ஸ்கிரீனில் பார்க்காத சிவா இருக்கார் அவர் ஒரு அற்புதமான நடிகர் ஒரு சீரியஸ் நடிகர் அதுக்கான சில காட்சிகளை நான் ஒரு படத்தில் சர்வன் படத்தில் பார்த்தேன் ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எங்க ஜென்ரேஷன் ரொம்ப பிரமமாக இருக்காங்க ஒரு படத்தை உள் வாங்கிக்கிறாங்க அதனால வந்து சில குறைகளும் இருக்கிறது நிறைகளும் இருக்கிறது அதுதான் வளர்ச்சி தான்

பேசிக்கா சூதுவம் வந்து ஒரு காமெடி படம் சூதுவம் டூ வந்து ஒரு பயங்கரமான காமெடி படம் அது வந்துட்டு ஓரளவு சூதுவமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் தான் இன்னைக்கு சமுதாயம் எப்படி இருக்குன்ற ஒரு சட்டரிக்கலாம் சொன்னாங்க அவங்க சூதுவம் படத்துல வந்து இன்னைக்கு சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்கு நம்மள சுத்தி இருக்க சொசைட்டி எப்படி அவால்வ் ஆகிட்டு இருக்குன்றத எந்த விதமான பவுடர்லாம் எல்லாம் போடாம மேக்கப் போடாம பட்ட வர்த்தரமா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்ன படம் அதை வந்து பன்னா காமெடியா டெலிவரி பண்ணிருந்தாங்க அதே மாதிரி தான் எந்த படமும் அதான் நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா புரியும் இந்த டைட்ல ஏன் வந்து சூது கீழ நாலு நாட்டு மக்களும் இருக்கு அப்படின்றது கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும் அதே மாதிரி ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடு நாட்டு மக்களும் மட்டும் இல்ல இப்ப அர்ஜுனோட இதுவே டைரக்டர் டைரக்டர் செயலி அப்படிதான் இருக்கு அவர் வந்து இப்போ நீங்க வந்து இப்ப நீங்க இவரு இப்ப அடுத்த இவர் அடுத்த சூப்பர் ஸ்டார் இந்த இது தளபதி அப்படின்லாம் போயிட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சு நீ சினிமால வந்து சுந்தர் சி சார் அப்புறம் அதே மாதிரி பேட்டர்ல எடுக்கக்கூடிய ஒரு ஆளா நான் வந்து அர்ஜுனை பாக்குறேன் என் வந்து கண்டிப்பா இன்னைக்கு சுந்தர் சி சார் எப்படி ஒரு முப்பது ஆண்டு காலம் தாண்டி சினிமால இன்னும் ஒரு பெரிய ஹிட்டு இயக்குனராக இருக்காரோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் ஒரு மிகப்பெரிய லாங் இந்த சினிமா கிடைக்கும் ஏன்னா அவரோட ஸ்டைல் ஆஃப் மூவி மேக்கிங் அந்த ஸ்டைல் ஆஃப் கிரியேஷன் கல்வி யோசிக்கிற விதம் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு பயங்கர காமெடியான வேலையே இருக்கு அதுவும் மக்கள் புரியிற மாதிரி ஒரு எளிமையான காமெடியா அவர் பண்றாரு இப்போ சூதுல பார்த்தீங்கன்னா சூது வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் கல் கிளாசிக் ஆனால் அது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ சீசன் சொல்லக்கூடிய ஏரியாக்கள்ல வந்து கம்மியா இருக்கும் ஏன்னா அந்த படத்தோட காமெடி வந்து அவங்களுக்கு சரியா புரியல ரீச் ஆகலை அவங்களுக்கு பட் இந்த படம் அப்படி இருக்காது இந்த படம் வந்து அனைவருக்கும் போய் புரியும் அந்த அனைவரும் ரசிச்சு சிரிப்பாங்க ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காமெடியா அவர் எடுத்துருக்கார் சார் அவர் உங்களை டேரக்டர் உங்களை கொஞ்சம் குறைய சொன்னாரும் நீங்கள் அவரை நிறையா சொல்லிட்டிங்க அவர் குறையார் சொன்னார் நான் பார்க்கல நேச்சுரல் அவர் சொல்வார் அவ்வளோதான் அதை எடுத்துக்க மாட்டேன் ஏன்னால் நான் எப்படி நீவேனா அவர் வந்து என்னை பத்தி எனக்கு பிரதிபலிக்கிறார் அதனால் அதை நான் அதுதான் எங்களோட கேள்வி